வீரா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். ராகவன் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து டே இன்னைக்கு கண்டிப்பாக அண்ணியை அப்பா கூட்டிகிட்டு வருவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதடா, பதட்டப்படாத.
இல்லடா
அவங்க வந்துட்டுங்கிறாங்க. ஏன்டா ரெண்டு நாள் பிரிஞ்சிருந்ததுக்கே இப்படி பதட்டப்படுறியே, ஒருவேளை நிரந்தரமாக பிரிஞ்சிருந்தா டே வாய் மூடுறாங்கிறாங்க ராகவன். இல்லை இல்லை அது அப்படி நடக்காதுன்னு நான் சொல்ல வந்தேங்கிறாங்க கார்த்தி. எப்படியும் அத்தை அண்ணியை கூட்டிகிட்டு வந்துட்டு நீ கவலைப்படாதடாங்கிறாங்க. கார் வருது. காரை விட்டு இறங்குறாங்க கண்மணி. கண்மணி வந்ததும் என் மேலே இன்னும் கோவம் குறையிலையா கண்மணின்னு கேட்குறாங்க. ரெண்டு நாளாக உன்னை விட்டு நான் பிரிஞ்சு இருக்கவே முடியலைங்கிறாங்க. ஆமாங்க, அவன் மட்டும் என்ன, அவளும் ரெண்டு நாளாக புலம்பிக்கிட்டே தான் இருந்தான்னு சொல்கிறாங்க அவங்க அத்தை.
இருந்தாலும்
உங்கள் மேலே எனக்கு கோவம் இருக்கத்தான் செய்துங்கிறாங்க கண்மணி.
மாறன்
செஞ்ச தப்புக்கு நான் உங்கள் யாரையும் பழிவாங்க நினைக்கலைங்கிறாங்க கண்மணி.
கண்
கண்மணி மாறன் இப்படி செய்வான்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்கிறாங்க. எப்படிங்க இப்படி செய்ய முடியும்? எங்க பிடிக்காத ஒரு பொண்ணு கழுத்துல எப்படிங்க தாலி கட்ட முடியும்? அப்படி செய்யறதுனா அவன் ஒரு பொறுக்கி தாங்க இந்த மாதிரி வேலையை செய்ய முடியும்.
இவன்
எங்க அண்ணனை கொன்னதையெல்லாம் நாங்கள் மறந்துட்டு திரும்ப போய் இதே வீட்டில் நாங்கள் எப்படி வந்து ஜகஜமாக இருந்தோம் எல்லாமே மறந்துட்டு தானே உங்ககிட்ட எல்லாம் பழகிட்டு இருக்கோம். மாமா கிட்ட கூட அவனுக்காக எதிர்த்து பேசினால வீரா கூட இவனுக்காக எவ்வளோ தடவை மாமா கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன்.
நான் ஆனா
இவன் பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்கான்னு ஊரையே கூப்பிட்டு இப்படி எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டானாங்க. அண்ணி அப்படின்னா வீராவுக்கு மாறனை பிடிக்கவே இல்லையாங்கிறாங்க. பிடிச்சிருந்தா அவ எங்க மறுபடியும் எங்க வீட்டுல இருக்கா? தாலியை கட்டினது இங்க தானே வந்திருக்கணும். சரி விடுங்க, போன பிரச்சனையை திரும்பவும் நம்ம இங்க பேச வேண்டாம்.
சாரி அண்ணி.
சரி லக்கேஜை கொடுங்க கொண்டு போறேன்ட்டு கார்த்தி வாங்கிட்டு போறாங்க. கண்மணி, நடந்த தப்புக்கு நானும் ஒரு காரணம், எல்லாத்துக்கும் சேர்த்து என்னையும் மன்னிச்சிடு. ஆனா நீ இல்லாம நான் வாழ முடியாதுங்கிறாங்க ராகவன். உங்களை விட்டு என்னால மட்டும் இருந்துட முடியுமா? நான் அங்க இருந்தாலும் என் மனசு பூரா இங்க தாங்க இருந்தது. நீங்க சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, உங்களை பத்தியே யோசிச்சுட்டே இருந்த தெரியுமாங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஹர்ட் பண்ணிக்கிறாங்க. என்னோட வாழ்க்கையை அழிச்சதும் இல்லாம என் தங்கச்சி வாழ்க்கையை அழிச்சதும் இல்லாம சும்மா ஒரு சாரி கேட்ட மயத்துல எல்லாம் மறந்துடுவேனா? டேய் நீங்க அண்ணன் தம்பிங்க அடிச்சுக்கிட்டு சாகிறத நான் என் கண்ணால பார்க்கணுண்டான்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க கண்மணி.
மாறன்
வள்ளி ரெண்டு பேருமே ஆட்டோவில் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா இது இன்னும் கதவை நீக்கலையேங்கிறாங்க. ஆமா இப்படிதான் பண்ணுவாங்க, நல்லா சாத்தி தூங்குதுக்கு பாரு, அதுக்கெல்லாம் சரியான விவரங்கிறாங்க.
கதவை
டேய் அவ தலை வலிக்குதுன்னு சொன்னா இதையெல்லாம் நீ நம்பிட்டே இருக்க பொய்யத்தைங்கிறாங்க.
அட அதெல்லாம்
சரி சரி வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பேசலாங்கிறாங்க. நீ என்ன வாக்கிங் போற கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற? அவளும் இன்னும் என் மேல கோவமா இருக்கா, எவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, அவகிட்ட போய் பேசலான்னு சொல்றியா? அப்படியெல்லாம் பேசினா அவெல்லாம் மனசு மாறுவான்னு நினைச்சியா?
நீ
எல்லாம் இறங்கி போய் அவகிட்ட பேசினேன்னு வச்சுக்கோ, உன்னையெல்லாம் மட்டமா அங்கிருந்து இங்க தள்ளி விட்டுருவா, பார்த்து நடந்துக்கோ. டேய் என்னடா மாத்தி மாத்தி பேசுற? அதுக்காக வாடா வாசல்லையே காத்து கிடக்குறோம்.
நான்
வாசல்ல உட்காந்தா என்னை பாப்பான்னு பார்த்தேன், ஆனா கோபத்துக்கு அவளுக்கு சம்மந்தமே இல்லை, அவ என்னை பார்க்கவே மாட்டேங்கிறா.
அரே நீ
நீ தான் அப்பா வீட்டுல இருக்கிறியே, எப்படியோ அப்பா கிட்ட நைஸா பேசி மறுபடியும் வீராவை கூட்டிட்டு போவேன்னு பார்த்தா நீயும் சேர்ந்து என் கூட வந்து உங்க உட்காந்துக்கிட்டியே. ஆமா நீ எதுக்கு இங்க வந்து வெளியில உட்காந்துருக்கணும்னு கேக்குறாங்க. ஆமா உன் கூட வெளியில வந்து உட்காந்துருக்கணும்னு ஆசைப்படுற. வீரா கிட்ட பேசி அவ மனசை மாத்தி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு தாண்டா நான் இருக்கேங்கிறாங்க வள்ளி.
சரி
சரி தைரியம் வந்து அவளை கூப்பிட்டு பேசுங்கிறாங்க. டேய் நாம ஏன்டா இங்க கூப்பிட்டு பேசணும், உள்ள போய் நைஸா யாருக்கும் தெரியாம அவகிட்ட பேசி அவ மனசை மாத்தி எப்படியும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாங்கிறாங்க வள்ளி. ஐயா நீ என்ன இப்படி பேசுற? கடவுளே வந்து சொன்னாலும் அந்த மாற நல்லவன், உன்னை காப்பாத்துறதுக்கு தான் அவன் தாலியை கட்டினான்னு சொன்னாலும் அவன் நம்ப மாட்டான், இதெல்லாம் வேஷம்னு தான் சொல்லுவான். நீ வேற போய் பேசுறேன்னு சொல்றீங்க, இதெல்லாம் நடக்காதத்தேங்கிறாங்க. டேய் நீயா ஏதாவது ஒரு கதையை கட்டாத, நான் போய் பேசுறேன்னு சொல்றனால நான் பேசி அவளை மாத்தி கூட்டிட்டு வரேன் பாரு. அடேப்பா உன்னால அவன் மனசை மாற்ற முடியுமா? இங்கே கொஞ்சம் சிரி பார்க்கலாங்கிறாங்க. ஈன்னு காட்டிட்டு போறாங்க. லூசு பையன் என்னெல்லாம் கேட்குறான் பாரு, நான் போய் அவன் மனசை மாற்றி கூட்டிட்டு வரேன் பாருன்ட்டு வள்ளி போறாங்க.
சரி
போ போ வச்சு செஞ்சு அனுப்ப போறா பாருன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க மாறன். புஷ்பா கண்மணிகிட்ட கேட்குறாங்க, உன் புருஷன் ஃபீல் பண்றதை பார்த்து உன் மனசு மாறலையான்னு கேட்குறாங்க.
அத்தை, நான் இங்கே வரவே மாட்டேன்னு தான் சொன்னேன். ஆனால் நீங்கள் தான் என்னை கம்பல் பண்ணி வர சொன்னீங்க.
நீ
நீங்களே இப்படி பேசினா எப்படி? என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் எதையும் மறக்கவும் மாட்டேன், யாருக்காகவும் மாறவும் மாட்டேன்.
எல்லா
யாருமா சேர்ந்து எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை வாமான்னு கூப்பிட்றாங்க.
இதுல
மாறன் வேற ஒரு படி எல்லாத்துக்கும் மேலே வீர கழுத்தில் தாலியை கட்டி வீரா தான் எங்கள் வீட்டு மருமக, அவள் வந்து வாழ்ந்தாகணும்னு இதில் வேற எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தர்ணம் பண்ணிட்டு இருக்கு. இவங்க எல்லாத்துக்குமே தண்டனை கொடுக்காம விட மாட்டேன்.
இருக்கா.
நீங்கள் சொன்ன மாதிரி சோத்துல எல்லாத்துக்கும் பெஸ்ட்டை கலந்து கொடுத்துடலாமான்னு கூட எனக்கு தோணுது தெரியுமாங்கிறாங்க கண்மணி.
ஏய் அப்
இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடி, மொத்த குடும்பத்தையும் பைத்தியமா அலைவிடணும் என்ன சொல்றேன்.
அப்படி
ஆனா உன் தங்கச்சின்னு கேக்குறாங்க. அவளும் இங்க வரமாட்டா, இருந்தாலும் எனக்கு அவ பேர்ல கொஞ்சம் சந்தேகம் இருக்குங்கிறாங்க. என்னடி சொல்றேன்னு கேக்குறாங்க.
மா
மாறனும் வீராவும் ஒன்னா சேர்ந்து சுத்துனதை என் கண்ணால பாத்திருக்கேன். ஆனா இப்ப ஏன் அவனை வெறுக்கிறான்னு எனக்கு ஒன்றும் புரியல. லவ் பண்ணியிருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் திரும்ப சேர்ந்து வாழறதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்லங்கிறாங்க அவங்க அத்தை.
அத்த
அதெல்லாம் நடக்கக்கூடாது, நடக்கவும் விட மாட்டேன் நான். வள்ளி வீரா ரூமுக்கு போறாங்க. வீரா தலைவலி சரியா போச்சானுங்கிறாங்க. எனக்கு தலைவலி எல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா கிட்ட பேச முடியாதனால தான் நான் அப்படி சொன்னேங்கிறாங்க.
மாம் வீரா
உன்னோட நிலைமை என்னங்கிறது எனக்கு புரியுது, அதுக்காக நிரந்தரமா இந்த வீட்லயே இருந்துட முடியுமா? உன்னோட வாழ்க்கையை பத்தி நீ யோசிக்க வேண்டாமாங்கிறாங்க. என்னோட வாழ்க்கையா? இதுதான் என்னோட வாழ்க்கை.
எப்ப
எப்பவுமே எங்க அம்மா கூடயும் என் தங்கச்சி கூடயும் இங்கேயே இருந்துட்டு போறேங்கிறாங்க வீரா.
வீரா
அண்ணனை விட மாறனை பத்தி உனக்கு தானே நல்லா தெரியும், அவன் தப்பு பண்ணுவான்னு நினைக்கிறியேன்னு கேட்குறாங்க.
எது
தப்பு பண்ணான்னா கேட்குறீங்க, விருப்பமே இல்லாத ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறது தப்பு இல்லையான்னு கேட்குறாங்க. அது அந்த மாப்பிள்ளை சரியில்லைங்கிறாங்க. அவன் தப்பானவனாவே இருக்கட்டுமே, அதுக்காக இவன் என் கழுத்துல தாலி கட்டுவானா?
வள்ளி
அதுக்கு நீங்க உடந்தையா?
உங்க
மருமகன் ஏற்கனவே தாலி வாங்கி வச்சிருந்தான், என்கிட்ட சவால் விட்ட மாதிரியே சொன்ன மாதிரி செஞ்சுட்டான் பாருங்க. அவனையெல்லாம் என்னால மன்னிக்கவே முடியாதுங்கிறாங்க வீரா. இங்க பாரு வீரா, இப்படியெல்லாம் சொல்லாத, மாற உன் மேல உயிரையே வச்சிருக்கான்.
வீரா
நீ அவங்ககிட்ட பழக ஆரம்பிச்சிருந்து நீ சொன்னதையெல்லாம் அவன் கேட்கறான்ல, உன் மேல எம்பிட்டு பாசம் வச்சிருந்த ஒரு வம்பு தும்புக்கும் போகாம வீட்டுக்கு கரெக்டான டைமுக்கு வந்துடுவான்.
இருக்கான்
அவ்வளவு மாறிட்டான்.
மா
மாறன் உன் கழுத்துல தாலி கட்டினது வேணா தப்பா இருக்கலாம், ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். வள்ளிமா, உங்க மருமக வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்காக என் வாழ்க்கையை பலி கொடுக்க சொல்றீங்க அப்படித்தானேன்னு கேக்குறாங்க வீரா.
வீரா
நான் அப்படி சொல்ல வரல, இப்போ இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிறது உனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் எனக்கு தெரியும் வீரா, நீ அவன் கூட வாழ்ந்து பார்த்தீங்கன்னா உனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப பிடிக்கும்.
இருக்கும் நீ சொ
சொன்னதெல்லாம் அவன் கேட்கறான், உன்னை மனசார அவ விரும்புறாங்கிறாங்க.
அப்ப இவ
செஞ்ச காரியத்துக்கு நானும் ஒரு காரணமானு கேக்குறாங்க வீரா. ஐயோ நான் அப்படியெல்லாம் சொல்லமா, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான், அவனுக்காக நான் இறக்கம் பார்த்தேன்ல, அதனால அப்படிதான்.
இல்ல வரல வீரா
அங்க பாரு, இதனால உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தான் கிடைச்சிருக்கு, நீ புரிஞ்சுக்கோங்கிறாங்க. இப்ப கூட ராகவன் கூட சும்மா இருப்பான்னு நினைச்சியா? உனக்காக பெரிய வீரா சில்க்ஸ்னு பெரிய கடையா திறந்து வைப்பான். அதுக்கப்புறம் எல்லாமே மறந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் பொருத்தமான ஜோடி.
நீங்க
ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தையெல்லாம் பிறக்குமல்ல, அந்த குழந்தைகிட்ட கூட நீ சொல்லுவ உங்க கல்யாணம் எப்படியெல்லாம் நடந்துச்சு, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள எவ்வளவு பெரிய சண்டையெல்லாம் வந்துச்சுன்னு நீ குழந்தைகிட்ட சொல்லி ரசிப்ப பாரு. குழந்தைக்கு உங்க கதையெல்லாம் கேட்கறதுக்கு அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும், நீ வேணாலும் சொல்லுவ பாருங்கிறாங்க.
வள்ளிமா
ரொம்ப கற்பனை பண்ணிட்டே போகாதீங்க, நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காது, விட்டுருங்க.
வள்ளி
வள்ளிமா, நான் கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க கழுத்துல யாராவது, அதுவும் உங்களுக்கு பிடிக்காதவங்க யாராவது உங்க கழுத்துல தாலி கட்டிட்டா அதை நீங்க ஏத்துக்குவீங்களான்னு கேக்குறாங்க வீரா.
வ
ஐயோ தாலி கட்டிட்டா அப்புறம் என்ன செய்யறது, அப்படியே சேர்ந்து வாழ்ந்துக்க வேண்டியதானுங்கிறாங்க வள்ளிமா.
வள்ளி
உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், எனக்கு அட்வைஸ் பண்றதுக்காக நீங்க உங்களை மாத்திக்கிறேன்னு சொல்றீங்க அப்படித்தானுங்கிறாங்க வீரா.
வீரா
வீரா, நான் மலுப்பறக்காக சொல்லல, மாறன் மாதிரி ஒரு நல்ல என் கழுத்துல தாலி கட்டிட்டா கண்டிப்பா அந்த வாழ்க்கையை நான் ஏத்துக்குவேங்கிறாங்க வள்ளி.
சரி
அப்படியே இருக்கட்டும், உங்க அளவுக்கெல்லாம் எனக்கு பெரிய மனசு கிடையாது. ஒருத்தன் மஞ்ச கயித்தை கழுத்துல கட்டிட்டா அவனுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழணுங்கிறதெல்லாம் அது அந்த காலம். லவ் பண்ணவங்களே பெற்றவங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கலாம், பிடிக்கலைன்னா விலகிடுறாங்க வள்ளிமா. இப்போ வந்து இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க வள்ளிமா, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்க இங்கிருந்து கிளம்புங்கிறாங்க வீரா.
வள்ளி
வள்ளிமா, எனக்கு ஏதாவது நல்ல விஷயம் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா மாறனையும் கூட்டிட்டு இங்கிருந்து கிளம்புங்கிறாங்க. இல்ல வீரா, நீ வராம நான் இங்கிருந்து போக மாட்டேங்கிறாங்க வள்ளி. இல்ல வள்ளிமா, உங்க மேல எனக்கு கொஞ்சம் மரியாதை இருக்கு, தயவுசெய்து இங்கிருந்து கிளம்புங்கிறாங்க.
இல்
ஏ வீரா, என்னது யார்கிட்ட என்ன பேசுறேன்னு தெரியாம இப்படி பட்டு பட்டுன்னு பேசிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க லட்சுமி.
சோ
விடுங்க வீரம்மா, யார்கிட்ட கோவப்படுறா, என்கிட்ட தானே. இதுக்காகவெல்லாம் நான் கோவப்பட மாட்டேன், பொறுத்துக்குவேன். கையோடவே இங்கேயே இருந்து நான் வீராவை கூட்டிகிட்டு தான் போவேங்கிறாங்க வள்ளி.
எனக்கு
எனக்கு வீரா மாறன் ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கை தான் முக்கியம். இங்கிருந்து நான் கூட்டிட்டு போகணும். நீங்க ரெண்டு பேர் வாழ்றதை என் கண்ணால நான் பார்க்கணும். உனக்குள்ள இப்போதைக்கு கோவம் ஆத்திரம் இதெல்லாம் இருக்கலாம், ஆனா இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் சேர்த்து வைப்பேங்கிறாங்க வள்ளிமா. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கிறாங்க. இங்க பாரு, வீட்டுக்குள்ள தானே வரக்கூடாது, நாங்க ரோட்ல நிக்கலாம்ல, நீ வர வரைக்கும் நான் ரோட்ல தான் நிற்பேன், நானும் பிடிவாதம் பிடிச்சு வந்தா சரி வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில நிக்கிறாங்க. ராமச்சந்திரன் வீட்டுல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கண்மணி தான் பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்மணியை பார்த்துட்டு இந்த சூழ்நிலையில நீ எங்களுக்காக சமைச்சு போடுறிய, எனக்கு ஒன்று நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குமாங்கிறாங்க ராம. மாமா இதுதானே என் குடும்பம், இதை கூட நான் செய்யலைன்னா எப்படிங்கிறாங்க கண்மணி.
சந்திரன் ஒரு
குடும்பத்துல ஒரு தாயை குழந்தைகளுக்கு பசியாத்துவா, அந்த மாதிரி தான் நம்ம வள்ளி.
அந்த
இதுக்கு இப்ப நீ வந்திருக்கேம்மா, எனக்கு சந்தோஷமா இருக்குங்கிறாங்க.
கண்மணி
நீ வீரா விஷயத்துல நீ என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னு கேக்குறாங்க. எனக்கு தெரியலையே மாமா, பெரியவங்க நீங்க தான் முடிவு பண்ணணுங்கிறாங்க கண்மணி.
அவ
ரொம்பவே நொடிஞ்சு போய் உட்காந்துருக்கா, அதுல இருந்து அவ வெளியே வர முடியாம தவிக்கிறாங்கிறாங்க.
நான்
கூட வீராவோட வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா அமைய போகுதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இவனும் திருந்திட்டான்னு நினைச்சேன். ஆனா இப்படி கடைசியில கழுத்தறுத்துட்டானே, என்ன செய்யறது? வீரா விஷயத்துலயும் உன்கிட்டயும் எவ்வளவோ பிரச்சனை பண்ணா, ஆனா இப்படி முடியும்னு தெரியல.
வீரா விஷயம்
இதுல நீ என்ன சொன்னீனாலும் எனக்கு சம்மதம்னு சொல்லிட்டு சாப்பாட்டுல கை கழுவிடுறாங்க ராமச்சந்திரன்.
நீ
சமைச்ச சாப்பாட்டுல கை கழுவிட்டேன்னு நீ தப்பா நினைச்சுக்காதம்மா, அவன் பண்ண காரியத்தை நினைச்சு எனக்கு சாப்பாடு உள்ள இறங்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு போறாங்க ராமச்சந்திரன்.
என்ன
என்ன நம்ம ஆளை காணோம், அடிக்குது பழமா அப்படின்னு எட்டி எட்டி பாக்குறாங்க மாறன். படபட படன்னு வள்ளி வெளியில வந்து நிக்கிறாங்க. அத்தை அங்கேயே நிக்கிற, இதுதான் நம்ம இடம், வா, ஏன் ரோட்ல போய் நிக்கிறேன்னு கேக்குறாங்க மாறன்.
டேய்
இது ரோடுன்னு எனக்கு தெரியாதா? வீரா வர வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்.
உனக்கு
சொந்தமான இடம் அது உன் இடம், இது என் இடம்.
என்ன
என்ன அத்தை உள்ள போகும்போது அப்படியே விலாசமா சிரிச்சுட்டு போனேன், எங்க இப்ப அந்த சிரிப்பை காணான்னு கேக்குறாங்க மாறன். நீ தான் வீரா நான் சொன்னா கேப்பா, எனக்கு சாப்பாடு போடுவா அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இப்போ உன்னை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கா பாரு.
இங்க
பாரு அத்தை, இப்போவும் ஒன்று கெட்டு போயிடல, ஒரு ஆட்டோ பிடிக்கிறேன், வீட்டுக்கு போ, ஏசியில படுத்து யோசி, நீ எல்லாம் இந்த வெயில தாங்க மாட்டே போங்கிறாங்க. டேய் உனக்கு என்னை பார்த்த இலக்காரமா போச்சா? டேய் உங்களையெல்லாம் வளர்த்தது நான் தான்டா.
டேய்
நானும் எங்க அண்ணனும் இந்த ரோட்ல இருந்து தான்டா எங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சோம். காற்று, மழை, வெயில், தூசி இதெல்லாம் எங்களுக்கு பழக்கப்பட்டது, ஒன்றும் எங்களுக்கு புதுசு இல்லை.
இது
இங்கே பாருடா, வீரா வராமல் நான் இந்த இடத்த விட்டு அசிங்க மாட்டேன், வேணாலும் பார்த்துக்கிட்டே இருங்கிறாங்க வள்ளி.
அத்தே
சொன்னா கேளு, இந்த வெயில் நின்னா தலை சுற்றி கீழே கிடப்பேன், அப்புறம் இங்கே இருக்க மாட்டேன், ஆஸ்பத்திரியில் தான் இருப்பேன், அங்கே வந்து அவள் பார்ப்பாங்கிறாங்க.
டேய்
பார்க்கலாம்டா, அவள் ஹாஸ்பிட்டல் வந்து என்ன பார்க்குறாளா இல்லை என் கூட வீட்டுக்கு வராளான்னு சொல்லிட்டான். சோசியம் சொல்ல வந்துட்டான் பாரு.
அத்தை
நான் நிற்கிறது வேற காரணம், நீ ஏன் இந்த தண்டனை அனுபவிக்கணும், கிளம்பு வீட்டுக்கு போங்கிறாங்க.
டேய்
மாறா, என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா என் உயிரை கொடுக்க கூட யோசிக்க மாட்டேன்டா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அதான் எனக்கு முக்கியங்கிறாங்க. நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேனால, அதுவும் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்லங்கிறாங்க.
அத்தை வள்ளி
ஆட போடா, நீயும் சத்தியமும் நீ விளையாட்டு போல பேசிட்டே இங்கேயே இருப்ப, இங்கேயே இருந்து அவகிட்ட பேசி நம்ம மூணு பேருமா சேர்ந்து நம்ம வீட்டுக்கு போலாங்கிறாங்க.
நானும்
ஆமாம், நம்ம குடும்பத்தில் யார் பேச்சையும் யாரும் கேட்கறது இல்லை, மட்டும் நீ கேட்கவா போறேன்னு அண்ணாந்து பார்க்குறாங்க.
நான் சொல்
மழை வர மாதிரி இருக்கு, மானம் இருண்டுக்கிட்டு வருது. அத்தை நிற்கிறதே நிற்கிறே, வா வந்து உள்ளே வந்து நில்லுவான்னு கூப்பிட்றாங்க மாறன்.
ஏன்டா
அங்கே என்ன பந்தலா போட்டு வச்சிருக்கேங்கிறாங்க. ஐயோ இங்கே பாரு, வண்டி வரது கூட தெரியாது, நேரம் உன் தலை மேலே விட்டுருவான், வந்து நில்லுவான்னு கூப்பிட்றாங்க.
அத்தை
அத்தை வார்த்தை இங்கே அடம் பிடிச்சிக்கிட்டு நிற்காத, சரி நீ ஏதாவது சாப்பிட்றியாங்கிறாங்க. டேய் போடா, உனக்கே சோறு இல்லையா, அதுக்குள்ளே என்ன கேட்குறாங்கிறாங்க வள்ளி.
ஏத்த
உனக்கு வீரா பிரியாணி விருந்து போடுவான்னு சொல்லிட்டு போனீங்க, இப்போ என்னாச்சு அப்படின்னு மாறன் கேட்குறாங்க. வள்ளி பிடிவாதமாக நிற்கிறாங்க.
நீ
நிச்சயமா வீரா விருந்து வெப்பாடா, நான் அவளை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சந்தோஷமா வாழ வைக்க போறேன் பாருங்கிறாங்க வள்ளி. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.